வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மசினகுடி வனச்சரகம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மசினகுடி வனச்சரகம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தினை முன்னிட்டு வன பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மிகுந்த சிறப்புடன் நடைபெற்றது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் பள்ளி மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், கிராம மக்கள் என்று பலரும் இதில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மசினகுடி சுற்றுவட்டாரத்தில் பள்ளி மாணவர்கள் பசுமை பதாதைகளை ஏந்தி பசுமை பூமிக்கு பாதுகாப்பு நாம் தருவோம் என்று முழக்கமிட்டு ஊர்வலமாக சென்றனர். வனத்துறை அதிகாரிகள் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. பிளாஸ்டிக் மாசுபாடு மற்றும் புவி வெப்பமயமாதலின் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டன. மசினகுடி வனச்சரக அலுவலர் பாலாஜி தெரிவிக்கும் பொழுது, இந்நிகழ்ச்சியின் நோக்கம் சுற்றுச்சூழலுக்கான பொதுமக்களின் பங்களிப்பை ஊக்குவிப்பதே, இயற்கையை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும் என்று தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.